புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் ஐடியல் பள்ளியில் 31ஆம் ஆண்டு விழா நடந்தது. விழாவிற்கு செனட் உறுப்பினரும் கவிஞரும் தமிழ்ச்சங்க தலைவருமான தங்கமூர்த்தி தலைமை வகித்து பேசிய போது, ஆசிரியர்கள் எப்போதும் மாணவர்கள் மேல் அக்கறையோடு இருப்பார்கள். சாரல் மழை பெய்தபோது மாணவர்களை நனையாமல் உள்ளே சென்று அமர வைத்தது மகிழ்ச்சி. நிறைய செய்திகள் படித்து பொது அறிவு வளர்த்து கொள்ள வேண்டும். ஜூனியர் IAS எழுதினால் முதன்மை தேர்வு எளிமை. IAS போல 24 அரசு குடிமைப்பணி தேர்வுகள் உள்ளது. பொது அறிவும் செய்தித்தாள்கள் அதிகம் படித்தால் IAS தேர்வில் வெற்றி பெறலாம். யாரோ பல விஷயங்களை கண்டுபிடித்தார்கள். நாம் எதை கண்டுபிடித்தோம்? வெளிநாடு சென்றபோது அந்நாட்டில் உள்ள ஒரு பள்ளியில் பயின்ற 33 பேர் நோபல் பரிசு பெற்றதாக எழுதி வைத்திருந்தார்கள். அந்த அளவிற்கு அந்த பள்ளியில் கல்வி போதிக்கப்பட்டுள்ளது என்பதை நான் தெரிந்து கொண்டேன். வாழ்வில் நிறைய நீங்கள் சாதிக்க நல்ல முறையில் படியுங்கள், நிறைய சாதிக்கலாம், வாழ்வில் பல சாதனை படைக்கலாம் என்றார். தனியார் பள்ளிகள் சங்க மாவட்ட தலைவர் டாக்டர் முருகப்பன் முன்னிலை வகித்தார். ஐடியல் கல்வி குழும தாளாளர் ஷேக் சுல்தான் வரவேற்றார். சன் டிவி செய்தி வாசிப்பாளரும் சின்னத்திரை நிகழ்ச்சி தொகுப்பாளருமான நடிகை அனிதா சம்பத் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவர்களை பாராட்டி பேசிய போது, பல மருத்துவர்களை உருவாக்கிய இப்பள்ளியில் நீங்கள் பயில்வது உங்களுக்கு ஒரு எதிர்காலத்தை தரும். கல்வி என்பது நிரந்தர சொத்து, யாரும் திருட முடியாது. முற்காலத்தில் பிச்சை எடுத்து கூட படி என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த அளவிற்கு கல்விக்கு முக்கியத்துவம் உள்ளது. 400 வருடங்களுக்கு முற்பட்ட டோடோ என்ற பறவை இனம் எந்த முயற்சியும் செய்யாமல் ஒரே இடத்தில் இருந்ததால் அதை வேடர்கள் வேட்டையாடினர். ஆனால் மனிதர்கள் பல இடங்களுக்கு செல்ல வேண்டும், பல விஷயங்களை தெரிந்து கொண்டு வாழ்வில் வெற்றி பெற வேண்டும். என்னுடைய படிப்பு எனக்கு வாழ்வை கொடுத்தது, என் தமிழ் எனக்கு வேலை கொடுத்தது. நல்ல நண்பர்களை தேர்வு செய்யுங்கள், பெண்கள் கவனமுடன் விழிப்புடன் இருங்கள், வாழ்வில் வெற்றி பெறுங்கள் என்றார். விழா ஏற்பாடுகளை மாணிக்கம், பிரபாகர் உள்ளிட்ட ஆசிரியர்கள் ஆசிரியைகள் செய்தனர். விழாவில் ஐடியல் பள்ளியில் பயின்று தற்பொழுது பல்வேறு மருத்துவக் கல்லூரிகளில் பயின்று வரும் மாணவ மாணவிகள் மற்றும் அவர்தம் பெற்றோர்களுக்கு பாராட்டி பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பொதுத் தேர்வில் சாதனை படைத்த மாணவ மாணவிகளுக்கும் பல்வேறு கலைத்திறன் தனித்திறன் போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகளும் சான்றிதழ்களும் கேடயங்களும் ரொக்க பரிசுகளும் வழங்கப்பட்டது. விழாவில் நகர்மன்ற உறுப்பினர்கள், கூட்டாஞ்சோறு அன்புக்கூடு உறுப்பினர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். முதல்வர் முத்துக்குமார் நன்றி கூறினார்.